அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமியும் காடும் ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க பாருங்கள். எல்லாமே சுற்றியுமே தோப்பு தானுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலிருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டரில் முக்கோணங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது அடி ரோடு பேஸ் வருங்க. ரெண்டு பேர் மூணு பேர் வேணாலும் சேர்ந்து வாங்கிக்கலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு கம்பெனி கட்டுறதுக்கோ அருமையான லேண்டுங்க. உடுமல்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர்லேயும், பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு கிலோமீட்டர்லேயும், கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர்லேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. அங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்க, அதுதான் வந்து ஊருங்க. ஊர்லேருந்து பஸ் ரூட்லேருந்து அப்படியே நடந்து வர தூரத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா அது நானூற்றம்பது அடிக்கு மேலே வருங்க. ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து வேணாலும் பிரித்து வாங்கலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு கம்பெனி கட்டுறதுக்கோ ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அருமையான ஏரியாங்க. சுற்றியுமே எல்லாம் தோப்பு தானுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு அருமையாக இருக்குங்க. ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை எது வேணாலும் போடலாங்க. கரெக்டாக பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயும் தார் ரோடு பேஸிங்கில் ஒரு நானூற்றம்பது தார் ரோடு பேஸில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரலாமுங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் விற்பனைக்கு இருந்தாலும் என்னோடய நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.